அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ் புத்தாண்டானது ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். எப்போவுமே இந்த புத்தாண்டில் இருந்து தான் நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் சொல்லப்படும். குரோதி அப்படின்னு சொன்னால் பகை கேடு என்று பொருள்படுதுங்க. அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடியது தான் இந்த குரோதி ஆண்டு. குரோதி வருடம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்னென்ன பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரோதி ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டு குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக, அதாவது குறைவாகத்தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டில் நிறைய விஷயங்கள் மாற்ற மாறக்கூடியதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேஷராசியில் சூரியன், குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, செவ்வாய், மீனத்தில் ராகு, புதன், சுக்கிரன் என நவ கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குது. வரக்கூடிய இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை ஒன்றாம் தேதி இந்த ஆண்டு பிறக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையில மிதுன ராசியில் பிறக்கிறது. பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொருவருக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது இதில் பலன் பெற்ற ஒருவரால் இந்த தகவல் அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது, ஐயா நான் உங்ககிட்ட பலன் பார்த்தேன், நான் நிறைய கடனில் மாட்டிகிட்டு இருந்தேன், தீராத கடனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் உங்ககிட்ட கிடைத்த தீர்வுனால, உங்ககிட்ட கிடைத்த பலனால் இன்றைக்கி நான் பாதி கடனுக்கு மேலே அடிச்சுட்டு அடைச்சிட்டு ரொம்பவே நான் நிம்மதியாக இருக்கேன். உங்களுடைய சேவை தொடரும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நேயர் ஒருவர் அந்த தகவல் அமைச்சிருக்காரு. அதை தான் நம்ம பார்த்தோம். உங்களுக்கும் இது போல் கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். முதலாவதாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ராசியில் குருவும் தொடர்ந்து தனஸ்தானத்திற்கு குரு பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு பொக்கிஷமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அதாவது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே நல்லா இருக்கு, நிறைய பலன்கள் கிடைக்க போகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு மாற இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால இந்த ஆண்டுல ஆனந்த கண்ணீர் விடுவீங்க அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. சில சுப காரியங்கள் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக நடக்க இருக்காம நின்று இருந்து கூட சுபகாரியங்கள் கூட தற்போது ரொம்ப சிறப்பாக நடக்க போகிறது என்று சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுனம் ராசி. லாபஸ்தானமான பதினொன்னில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. மேலும் ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ததால தொழில் மேம்பாடு அடையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சீதனமாக அமைவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நீங்க மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா மிதுனம் என்று பதிவிடுங்க. குறிப்பிட்டு தொழில் ஸ்தானம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்ததாக கடகம். கடகராசிக்கு அஷ்டம சனியும் பத்தில் குரு வருவதால சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய ஆண்டா இந்த குரோதி வருட ஆண்டு அமையும் அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு விஷயத்த முதலீடாக கொடுக்குறீங்க, முதலீடாக செய்கிறீங்க, ஒருத்தங்க கிட்ட வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் கூட சற்று யோசித்து கவனமாக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது. எடுத்தன் கவிழ்த்தன்னு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதே போல் நல்ல ஆலோசனை கிடைக்கும்போது அதை யோசித்து பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றிற்கு இரண்டு முறை ஒரு விஷயத்தை யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் திரும்பும் திசையெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அதனால் நீங்கள் கவனமாக இந்த ஆண்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய கோவிலுக்கு அல்லது குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி சென்று வழிபட்டுட்டு வாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே மாறும். இதே போல் அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டில் ராகு ஒன்பதில் குரு அமைவதால் கலவையான பலன்களை பெறுவீங்க அப்படின்னு சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் மற்றவங்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே அது அவசியமாக இருக்கிறது. நீங்கள் அடாவடியாக இருந்தீங்க அப்படின்னா அது பிரச்சனைகள் உங்ககிட்டயே திரும்ப வரலாம். அதனால் சற்றே பொறுத்து போகிறது நல்லது. மேலும் குடும்பத்திலும் பணியிடத்திலும் தேவையற்ற பிரச்சனை வன்மத்தை சந்திக்க நேரிடலாம். அதனால் அதனால் மிகவும் பொறுமை அவசியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோட அடுத்ததாக கன்னிராசி. ஒன்றில் கேது, ஆறில் சனி, ஏழில் ராகு, எட்டில் குரு என இந்த கிரகங்கள் இந்த கன்னிராசியில அமையுது. இதனால உங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். ஆனால் இது எல்லா குடும்பத்திலும் வர்றது தான். இருந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சனையை பெருசாக ஆக்க வேண்டாம். இது வந்து மறையும். அதனால் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது.
குருவினுடைய மாற்றத்தால் ஓரளவு நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. அதே போல் மே மாதம் குரு பெயர்ச்சி வரதால் நீங்கள் குருவிற்கு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அது மிகவும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. வியாழன் கிழமையில குரு பகவானை வழிபட்டுட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகவும் நன்மையவே கொடுக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. ஏழில் இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்திற்கு செல்ல இருக்காரு துலாம் ராசிக்கு. உங்களுடைய ராசிக்கு குரு மற்றும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பானது சாதகமான பலன்களையே கொடுக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதே போல் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருமண முயற்சிகள் உங்களுக்கு நிறைவேறும், சுப காரியங்கள் நடக்கும். அதனால் நீங்கள் எந்த விதத்திலும் கவலைப்பட வேண்டாம். நீண்ட நாளாக இழுத்துக்கிட்டே இருந்த விஷயம் கூட தற்போது உங்களுக்கு சுபமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிக்கு குரு மற்றும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பானது சாதகமான பலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குருவினுடைய பார்வை இருந்தாலே போதும், அதுவே ஒரு ஒரு மனிதனை ஒரு நல்ல ஒரு பாதைக்கு எடுத்து செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு இருக்க கோடி நன்மை என்று சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதால நல்ல பலன்களை கிடைக்கும் என்றே சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. தாய் மற்றும் குழந்தைகளுடைய ஆரோக்கிய பிரச்சனையால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் மன ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இருந்தாலும் அதிலிருந்து விரைவிலேயே மீள நீங்கள் குருவினுடைய நல்லுருள் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. குருவினுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய வழிபாடு மிகவும் நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால, குரு பயிற்சி வர இருக்கிறதால நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு உரிய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் குரு பயிற்சி அன்னைக்கு குருவினுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. வீடுகளில் கூட அவர் அவரை நினைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகவும் நன்மையான பலன்களையே கொடுக்கும் என்றே சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. குரு ஐந்திலும் பிறகு ஆறாம் இடத்திலும் மாறுறாரு. இதனால் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு குழந்தை பேறு கிடைத்து குடும்பமே மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டுல உங்களுடைய ராசி மீது குருவின் ஒன்பதாம் பார்வை விழுது. இதன் காரணமாக சுப பலன்கள் உங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும். எதிரிகள் மூலமாக கூட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் யாரெல்லாம் நமக்கு தடையாக இருப்பாங்க, எதிரியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவர்கள் மூலமாக கூட உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு சுப பலன்கள் மிகுதியாக கிடைக்கும் அப்படின்னு மகரம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் எந்த செயலை செய்தாலும் தைரியமாக எடுத்து செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்களே கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஜென்ம சனியும் இரண்டில் ராகு அமைந்திருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு மன உளைச்சல் தரக்கூடியதாக இருக்கும். ஜென்ம சனி நடக்கிறதால எதிலுமே எவரிடத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது.
இனிமையாக நடந்து கொள்வது நல்லது. இந்த ஆண்டில் எப்போது விடிவு காலம் பிறக்கும் என நீங்கள் இயங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்தாலும் கூட இனிமையாக நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜென்ம சனி நடந்தாலும் கூட அவ்வப்போது நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் அனைத்துமே மிகவும் நல்ல நன்மையான பலன்களாக மாறும். அடுத்ததாக மீனம் ராசி. விரய சனி நடக்கக்கூடிய நிலையில ராசிநாதன் குரு தனஸ்தானம் தொடர்ந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுறாங்க. ராசியிலேயே ராகு சஞ்சாரமும் நடக்கிறதால உங்களுடைய செலவுகள் கூடும் அப்படின்னு மீனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. வீண் விரயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய பணம் வரவுக்கு மிஞ்சிய செலவாக இருக்கும் என்றே சொல்லப்படுது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு நிதி நிலைமையில் நிதி விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.